அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். கவலை இல்லாதவங்க உலகத்தில் யாருமே இல்லைங்க. எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதமான கவலை அவங்களுடைய மனசை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்குது. சில பேருடைய முகத்தில் அது வெளிப்படையாக தெரியுது, இன்னும் சில பேருடைய முகத்தில் அது தெரியறதில்ல. மனசின் ஆழத்தில் போட்டு புதைச்சி வச்சு சில நேரங்களில் தனிமையில் இருக்கும்போது அதை நினச்சி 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 புழுங்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம். இந்த கவலை என்ற விஷயத்தில் ஆண் பெண், பெரியவர்கள் சிறியவர்கள், இளைஞர்கள் என்று விதிவிலக்கெல்லாம் இல்லை. எல்லாருக்கும் எதையாவது நினச்சி, ஃப்யூச்சரை நினச்சி, பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி, குடும்பத்தை நினச்சி, தொழிலை நினச்சி, தனக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய கஷ்டங்களை இடர்களை நினச்சி, உறவுகளால் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை நினச்சி என்று ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகள். கவலைகளுடைய வடிவம் வேணுமானாலும் மாறுபடுதே தவிர கவலைகள் என்னமோ நிச்சயமா எல்லாத்துக்கும் இருக்கத்தான் செய்யுது இல்லையா? இந்த காணொளியிலே கவலைக்கான அருமருந்தை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அது உங்களுக்கு எவ்வளவு பெரிய பலனை தரப்போகிறது என்பதை நீங்கள் அதை பின்பற்றினால் நிச்சயமாக உணர்வீர்கள். எனவே கடைசி வரை இந்த காணொலியை பாருங்க. உங்களுக்கு இதுக்கு பிடிக்குமானால் பிறரோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்ல விஷயங்கள் பரவுவதற்கு நீங்களும் துணையாக இருங்கள். அன்பான சகோதரர்களே, யூனுஸ் என்கின்ற நபி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நபி. அந்த நபிக்கு அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுத்தான். அந்த சோதனையிலிருந்து வெளியாகக்கூடிய வழியையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். என்ன சோதனை கொடுத்தான், வெளியாவதற்கான வழியாக எதை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான், அதுதான் நமக்கான பாடம். இந்த காணொலியினுடைய செய்தியே அதுதான். அதுதான் கவலைக்கான மருந்தும் கூட. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு தெரியும், மீன் வயிற்றுக்குள்ளே வசித்தவர்கள், கடலின் ஆழத்தில் இருந்தவர்கள், கடலுக்குள்ளே, அதுவும் கடலின் ஆழத்திலே மீனுடைய வயிற்றுக்குள்ளே சிக்கியவர்கள். ஒரு சில நாட்கள், சில அறிவிப்புகளிலே 40 நாட்கள் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்ததாக வந்திருக்கிறது. எனவே இத்தனை நாட்கள் மீன் வயிற்றுக்குள்ளே வைத்து அல்லாஹ் தான் பாதுகாத்தான். ஒரு விஷயத்தை அல்லாஹ்வின் உத்தரவுக்கு வருவதற்கு முன்பாகவே அவங்க கிளம்பிட்டாங்க அந்த ஊரை விட்டு. அதனால் அல்லாஹ் கொடுத்த ஒரு சின்ன சோதனை. நபிமார்கள் என்றால் சோதனைகளை எல்லாம் அவர்கள் கடந்து வருபவர்கள் தானே. எனவே அது அல்லாஹ்வுடைய சோதனை ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு அவனை மறக்காம அவனை நினைச்சாங்க. நமக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? நல்லா இருக்கிற கஷ்டமான நேரத்தில் மட்டுமே அவனை நினைக்கிறோம். கடுமையான பிடியிலே நெருக்கடியிலே சிக்கிவிட்டால் நம்மிலே பலர் அவனை மறந்து அவனுக்கு நேர ஆப்போசிட்டாக பேசக்கூடிய ஒரு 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 ஸ்டாண்ட் எடுத்துடுறோம். ஏன் நமக்கு இப்படிலாம் வருது, ஏன் நம்மளை அல்லாஹ் கை விடுறான் அப்படின்ற மாதிரி நினப்பெல்லாம் வந்துடுது.
இல்லையா? எனவே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றுக்குள்ளே இருக்கும் பொழுது அல்லாஹ்வை நினைச்சாங்க. அங்கே தான் அவங்க படித்தாங்க. அந்த படித்த கலிமா தான் நம்முடைய கவலையெல்லாம் போக்க போகுது. இது நான் சொன்னால் நீங்கள் நம்புறதுக்கு கொஞ்சம் யோசிக்கலாம். உங்களையும் என்னையும் படைச்ச அல் குர்ஆன் சொல்லுது. என்ன சொல்றான் அல்லாஹ்? வனாதா ஃபித்துலுமாத், அந்த கடுமையான இருளிலே, கடுமையான இருளிலே மூன்று விதமான இருளில் சிக்கியிருந்தாங்க. ஒன்று கடல், அதுவே இருட்டு தான், அதுவும் ஆழ்கடல், அது பிரம்மாண்டமான இருட்டு. மூணாவது மீனுடைய வயிறு. எனவே தான் அல்லாஹ் வனாதா ஃபித்துலுமாத், இருள்களிலே அவர் சிக்கியிருந்தார் என்கிறான். ப்ளூரலாக சொல்கிறான், சிங்குலராக சொல்லலை. இருள்களிலே சிக்கியிருக்கும் பொழுது அல்லாஹ்வை அழைத்தார். எப்படி சொல்லி அழைத்தார்? அல்லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக் இன்னி குன்து மினத் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்ற அற்புதமான கலிமாவை யூனுஸ் அவர்கள் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து சொன்னார்கள். அல்லாஹ் சொல்றான், எப்போ இதை நாம் கேட்டோமோ, இந்த கலிமாக்களை எப்போ சொல்ல ஆரம்பிச்சாரோ, நாம் ஃபனஜ்ஜைனாஹு மினல் கம், அவருக்கு என்ன கவலை இருந்ததோ, அவருக்கு என்ன மன உளைச்சல் இருந்ததோ, எல்லாத்திலிருந்து அவரை நாம் வெளியாக்கினோம், பாதுகாக்கினோம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வ கதாலிக்கு நுஞ்சில் மூமினி, இவ்வாறே எப்படி யூனுசுக்கு கவலையை போக்கி அவருடைய கஷ்டத்திலிருந்து அவரை நாம் வெளியே கொண்டு வந்தோமோ, அதே மாதிரி மூமின்களையும் நாம் பாதுகாப்போம், மூமின்களுடைய கவலையையும் நாம் போக்குவோம், மூமின்களுடைய கஷ்டத்தையும் நாம் அவர்களுக்கு அதிலிருந்து வெளியே கொண்டு வந்து சேர்ப்போம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இந்த கலிமாவை படித்ததின் வழியாக எப்படி கவலையிலிருந்து வெளியே வந்து கஷ்டத்திலிருந்து வெளியே வந்து அபயத்தை பெற்றாங்களோ, அதே உத்தரவாதம் யாருக்கு இருக்குது? உங்களுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. ஆனால் ஒரு கண்டிஷன், எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நம்பிக்கையோடு இந்த கலிமாவை நிச்சயம் படைச்சவன் கைவிட மாட்டான். அண்ணன், தம்பி, உறவுகள், நண்பர்கள், தெரிந்தவர்கள் எல்லாரும் கூட சில நேரங்களை நம்முடைய கையை விட்டுருவாங்க, அவங்க பிடிச்ச அந்த பிடியை தளர்த்திடுவாங்க. ஆனால் உலகத்தில் கைவிடாத ஒரே ஒரு ஒன்று உண்டென்றால் அது நம்மை படைத்த இறைவன் மட்டும்தான். ஒரு பொழுதும் கைவிட மாட்டான். நீங்கள் நினைக்கக்கூடாது இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கோம், இதுக்கு மேலேயும் ஒன்று வரணுமான்னு நினைக்கக்கூடாது. அல்லாஹ் உங்களை பரிசோதிக்கிறான். நிச்சயம் அந்த பரிசோதனையில் நீங்கள் கொஞ்சம் பொறுத்திருந்தால் மிகப்பெரிய பலனை உங்கள் வாழ்க்கையில் கண்கூடாக பார்ப்பீர்கள். அப்படிதான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, மீன் வயிற்றிலிருந்து வெளியே வந்தாங்க. அல் குர்ஆனிய சூரா சாஃபாத்திலே அல்லாஹ் சொல்றான், அவர் மட்டும் அந்த தஸ்பீகை கலிமை யூனுஸை ஓதாமல் இருந்திருந்தால் ஃபலவுலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபாஸூன். அவர் மட்டும் தஸ்பீ செய்யாமல் இருந்தால் அந்த மீனுடைய வயிற்றுக்குள்ளே இருந்து கியாமத்து நாள் வரை அங்கேயே அந்த மீன் வயிற்றுக்குள்ளேயே அவர் தங்கி போயிருப்பார் என்று அல்லாஹ் சொல்றார். எனவே அன்பான சகோதரர்களே, கவலையிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் என்றால், கஷ்டங்களிலிருந்து, நெருக்கடி, ஏன்னா இன்னைக்கு மன அழுத்தத்தோடு வாழ்றவங்க நிறைய பேருங்க. சொல்ல போனால் இருதய நோய்க்கு மிக முக்கியமான காரணிகளாக மருத்துவர்கள் சொல்வது ஸ்ட்ரெஸ்ஸு. இன்னைக்கு பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரை எல்லாத்துக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கு. இந்த ஸ்ட்ரெஸ் இல்லாத வாழ்க்கையை நம்ம லீட் பண்ணணும்னு சொன்னால், ஸ்ட்ரெஸ் இல்லாத வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கணும்னு சொன்னால், இந்த கலிமா ஓதுனா தானாக மனதுக்கு அமைதி கிடைக்கும். தானாக கவலைகள் ஒவ்வொன்றாக நம்மை விட்டு விலகும். நம் கஷ்டங்கள், காலை சுற்றி இருக்கக்கூடிய நெருக்கி இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே விலகி மனமகிழ்ச்சி மிக்க வாழ்வு நமக்கு பிறக்கும். நம்புங்கள், இதை ஓதுங்கள், நிச்சயம் உங்களுக்கான மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் துணை நிற்கட்டுமாக. வஸ்ஸலாம், அஸ்ஸலாமு அலைக்கும்.